பண மதிப்பிழப்புக்கு பிறகு பாஜகவினர் தங்கத்தை பதுக்குவதால் தான் அதன் விலை விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்துள்ளதாக சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் செய்தியாளரிடம் பேசினார். அப்போது பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் மூலம் பொதுமக்களின் பணத்தை சேகரித்த பாஜக இப்போது தங்கத்தை குவித்து வருகிறது. பாஜக தலைவர்கள் தங்கத்தை பதுக்கி வைத்துள்ளதன் காரணமாகவே அதன் விலை விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்து வருவதாக தெரிவித்தார். சாதாரண மக்கள் சிறிய நகைகளை கூட வாங்க முடியாத நிலையில் ஏற்பட்டுள்ளது. இரட்டை இயந்திர அரசு இருந்தபோதிலும் பதுக்கல்காரர்கள் மீது மாநில அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அகிலேஷ் கேள்வி எழுப்பினார். விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவதாக கூறி பாஜக அரசு அவர்களை ஏமாற்றி வருகிறது. டீசல், பெட்ரோல், மின்சாரம் மற்றும் உரம் போன்ற அத்தியாவசிய பொருட்களின் விலையை உயர்த்தி அவர்களை மேலும் நெருக்கடிக்கு உள்ளாக்குவதாக குற்றம் சாட்டினார். பாஜக தலைவர்களின் வெளிநாட்டு பயணங்களால் பொதுமக்களுக்கு பெரிய அளவில் எந்த பயனும் கிடைக்கவில்லை. நிர்வாக சீர்கேடுகள், இருமல் மருந்து ஊழல் தொடர்பான முறைகேடுகள் மற்றும் மதுபான கடத்தல் அதிகரித்துள்ளதாகவும் அகிலேஷ் விமர்சித்தார். பண மதிப்பிழப்புக்கு பிறகு பாஜகவினர் தங்கத்தை பதுக்குவதால் தான் அதன் விலை விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்துள்ளதாக சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் செய்தியாளரிடம் பேசினார். அப்போது பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் மூலம் பொதுமக்களின் பணத்தை சேகரித்த பாஜக இப்போது தங்கத்தை குவித்து வருகிறது. பாஜக தலைவர்கள் தங்கத்தை பதுக்கி வைத்துள்ளதன் காரணமாகவே அதன் விலை விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்து வருவதாக தெரிவித்தார். சாதாரண மக்கள் சிறிய நகைகளை கூட வாங்க முடியாத நிலையில் ஏற்பட்டுள்ளது. இரட்டை இயந்திர அரசு இருந்தபோதிலும் பதுக்கல்காரர்கள் மீது மாநில அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அகிலேஷ் கேள்வி எழுப்பினார். விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவதாக கூறி பாஜக அரசு அவர்களை ஏமாற்றி வருகிறது. டீசல், பெட்ரோல், மின்சாரம் மற்றும் உரம் போன்ற அத்தியாவசிய பொருட்களின் விலையை உயர்த்தி அவர்களை மேலும் நெருக்கடிக்கு உள்ளாக்குவதாக குற்றம் சாட்டினார். பாஜக தலைவர்களின் வெளிநாட்டு பயணங்களால் பொதுமக்களுக்கு பெரிய அளவில் எந்த பயனும் கிடைக்கவில்லை. நிர்வாக சீர்கேடுகள், இருமல் மருந்து ஊழல் தொடர்பான முறைகேடுகள் மற்றும் மதுபான கடத்தல் அதிகரித்துள்ளதாகவும் அகிலேஷ் விமர்சித்தார்.